Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது REC. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், அஃபோர்டபிலிட்டி valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 679ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 498ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. ஆனா இவங்கள மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனிக்கு இது தவிர்க்க முடியாதுங்கிறது நம்மளுடைய புரிதல். பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப புக் வேல்யூ தியரி பிரகாரமே நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆக்சுவலா 270 வந்திருக்கு. ஸ்கிரீனர்.inல நான் அப்டேட் பார்த்தேன், 270 இருக்கு. இப்போ இவன் 260ன்னு கொடுத்துருக்குறான். ஸோ நம்ம 260ன்னே வச்சுக்கோமே. 5 இன்டூ 200ன்னு போட்டோம்னா 1250 வந்துடுது. அதுக்கு சாரி 1000 ரூபா வந்துடுது. அதுக்கப்புறம் இங்கிட்ட ஒரு 60 நம்ம போட்டோம்னா இங்கிட்ட ஒரு 300 ரூபா வருது. 1300 ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்கு. புக் வேல்யூவை 5 டைம்ஸ் நம்ம கால்குலேட் பண்ணும்போதே. ஸோ இன்னும் வந்து அவன் இன்னும் பாதி தூரத்துக்கு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்துல இங்க ரொம்ப நோட்டிஃபை பண்ண வேண்டியது பீட்டா வந்து 2.28 இருக்கு, வெரி ஹை வாலட்டாலிட்டியில இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 9 அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ பேருமே பை தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு கேஷ் ஃப்ளோ வந்து நெகட்டிவாக தான் வரும். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக வந்திருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக தான் வரும். ஏன்னா ஆக்சுவலாக இவங்கள மாதிரி கம்பெனிக்கு வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியிலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ அதான் அவங்களுக்கு சரியா இருக்கும். இதை போட்டு எல்லாத்தையும் கழிச்சோம்னா கூட 2000 இதுலேருந்து இதுக்கு இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதான் அந்த 34 கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக தான் இருக்குங்கிறதோட பார்த்துக்கலாம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து நம்ம வந்து மார்ச் மாதம் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் எடுக்கிறோம். அந்த வகையில் நெட் ப்ராஃபிட் வந்து 26.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ 20.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தா 100 இருக்கு, எபிட் 100ல இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தா 29 இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து எல்லாமே ஹை ரேட்டாக தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இபிஎஸ் உடைய லெவல் 53.6ன்னு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நம்ம கம்பேர் பண்ணும்போது நடுவில் கொஞ்சம் ஜிக்ஸாக்கா வர மாதிரி வந்தா கூட இது ஒரு ஆவரேஜா ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது, நாலு வருஷமா ஆவரேஜா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்போ இவங்க வந்து எஸ்டிமேஷன்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து 14% வந்து ஃபினான்ஷியல் இயர் 2025க்கு கூட எதிர்பார்க்கிறாங்க. அப்படி 14% எதிர்பார்த்தாங்கன்னா 60.5ங்கிற லெவலில் ஆவரேஜ் எஸ்டிமேஷனாகவும் ஹை எஸ்டிமேஷன் 64ஆகவும் இருக்கு. இப்ப இந்த 60க்கு ஏறிட்டாங்களான்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா 2026க்கு வந்து என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். எஸ்டிமேஷனோட வாய்ப்பு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே ரிவைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரிவிஷன் அப்படின்னு தனியாக போடுவாங்க, அது எப்பயாவது போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து குவார்டர்லிக்கு குவார்டர்லி செக் பண்ணிக்குவோம். இப்போ 2026க்கு என்ன செய்ய எதிர்பார்க்குறாங்க? ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 67ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 69ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ மார்ஜினலாக இது ஒரு 10% இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ 2026 வரைக்கும் எஸ்டிமேஷன் வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த குவார்டருக்கு இது என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு இபிஎஸ் உடைய லெவல் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த குவார்டருக்கு இப்போ கரண்டா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னாக்கா இபிஎஸ் உடைய செக்ஷனுக்கு தான் போகணும். இவன் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து year on year Q2, அதாவது year on year quarterly net profit பார்க்கும்போது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது இவன் நெட் ப்ராஃபிட் வந்து 6.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெவென்யூ 17.7% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. Q2 கியூனாலுமே கூட ரெவென்யூ ஒரு 700 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஒரு 600 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 15.3 இருக்கு. இபிஎஸ் போன குவார்டர்ல 13.1ன்னு போட்டிருக்கிறான். இந்த குவார்டர்ல திருப்பி 15.3ன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ இது இன்க்ரிமெண்டல் ஜென்ரலா பார்த்தோம்னா நம்ம ஆவரேஜா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கும். ஒரு குவார்டர் மேலே ஒரு குவார்டர் கீழே இறங்கினா கூட டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. இப்போ இதுல இங்க இருந்து பார்ப்போம், நமக்கு இந்த இடத்துல இருந்து பார்ப்போம். இந்த 2022 செப்டம்பர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 குவார்டரா நம்ம கனெக்ட் பண்ணுவோம். 8 குவார்டர் 9 குவார்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இவன் ஏற்கனவே வந்து 50 கிட்டக்க 51 வந்துட்டு எகைன் திருப்பி கீழே இறங்கிட்டு இப்போ மேலே ஏறிட்டு இருக்கிறான். இதே மாதிரி இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டா இருந்ததுனால், அதாவது இன்க்ரிமெண்டல் இருக்கு, இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லயே இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள், சாரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுல டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவன் என்ன பிபி அண்ட் பிஇ ரெண்டுத்துக்குமே அட்ஜஸ்ட் ஆகல. அதே சமயத்துல இந்த இது வந்து பிபி மூலமா நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது பார்த்தோம்னா கடன் வந்து எவ்வளவு இருக்கோ அதை கழிச்சிட்டு தான் நம்ம எடுக்கணும். அதே மாதிரி தான் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோலாலையும் வந்து லைபிலிட்டிஸ், அதாவது லாங் டேர்ம் லைபிலிட்டிஸை வந்து கழிச்சிட்டு எடுப்பாங்க. அது மாதிரி எடுக்கும்போது தான் கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஜென்ரலா நம்ம வந்து அந்த கடனை கழிக்கல அப்படின்னு சொன்னாக்கா அது பாட்டு மேலே ஏறும். ஸோ இப்போ எனிவே இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்தா க்ரோத் ஆஸ்பெக்ட் இருக்கு. டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.17% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.79% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் TDM 58 அந்த ரேஞ்சில் தான், 56 to 58ங்கிற ரேஞ்சில் தான் கிடைக்குது. இதுக்கான ப்ரைஸ் என்ன இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதுல ஃபேர் ப்ரைஸ் 595, அதுக்கு கீழே தான் இப்போ கிடைக்கிறான் அப்படிங்கிறது நம்ம ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா கடனை கழிச்சிருவாங்க. அதுதான் இந்த மாதிரி ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ல எந்த இதுலையுமே கடன் வந்து தியரிட்டிக்கல் லிமிட்ல போகும்போது லைபிலிட்டி பொசிஷன் வந்து புக் வேல்யூ எல்லாத்தையும் பார்க்கும்போது அதுல பாதி கூட வராது நமக்கு. அதனால இதுல எவ்வளவு கடன் வச்சிருக்கிறா, அதுக்கு வந்து புக் வேல்யூக்கு கடன் டு டெப்ட் டு ஈக்விட்டி 6.5ன்னு இருக்கு. அதை நம்ம அப்படியே கழிச்சோம்னு வச்சுக்கோமே. 6.5னாக்க நமக்கு வந்து இதுல நிறைய போகும், 200 தாண்டி கீழே இறங்கிரும். அதனால நமக்கு வந்து இப்போதைக்கு நம்ம இப்படியே கால்குலேட் பண்ணிக்குவோம். சரி, இப்ப இவனோடது வந்து அப் ட்ரெண்ட்லயே மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க 720 கடக்கும் போது 1190க்கான நார்மல் மூவ்மெண்ட்ல கிடைக்குது. சப்போர்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னா கீழே அடிச்சு இறங்கினா கூட 460ல இருந்து 344க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சரி, பிளாஸ்ட் ஃபார்முலா பிரகாரம் இவன் மேலே ஏறுனான்னா 1000த்துல இருந்து 1100க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் உடைச்சு போறான்னா 2600 வரும். அது இந்த வருஷத்துக்கே வரும் சொல்ல முடியாது. சப்சிக்வெண்டா ஒரு டியூ கோர்ஸ்ல இதை முதல்ல அச்சீவ் பண்ணிட்டோம், 1000 அச்சீவ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் இதுல வரும்போது பார்த்தோம்னா 973, 970ன்னு கணக்கு வச்சுக்கலாம், 973, 960ன்னு வச்சுக்கலாம். ஸோ 3600 வரைக்குமான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது சைக்கிள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு கட்டமா ஏத்திட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அவன் வந்து எங்க இருக்கிறான் அப்படின்னு சொன்னா 594ங்கிற லெவல்ல இருக்கிறான். அதாவது இந்த சைக்கிளுக்கு சப்போர்ட் பாயிண்ட்ல இருக்கிறான். அப்ப அடுத்த கட்டத்துக்கு வந்து 893ல இருந்து 700 அது பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்ட் தியரிக்கான 1000, பிளாஸ்ட் ஃபார்முலாக்கான 1100 தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க அதுதான் பேஸ் பாயிண்டா இருக்கும். அதை தாண்டி அடுத்த லெவலுக்கு R1 போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இதுல வந்திருக்கக்கூடிய இந்த பிரைஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்ப நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப S1, நான் இதுல S1 போட்டிருக்கிறேன். ஆக்சுவலா இதுல வந்து S2 தான் S1 போட்டிருக்கிறோம். S1 வந்து பார்த்தோம்னா 589ல இருந்து 490. இப்ப அவன் அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறான். இவன் ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் ரேஞ்ச் R1க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரேஞ்சில் தான் இவன் ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். இப்போ இவன் S1 உடைச்சான்னாக்க S2ல வந்து 407 to 330க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு கீழே இறங்குச்சுன்னா 200 கீழே இறங்கும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ இவன் எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும். நமக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகக்கூடியது 707ல இருந்து 833. அதை உடைச்சு போகும்போது 965. அதுக்கு மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க 1232 to 1600. இது ஜோன். 965ல இருந்து 1500 வரைக்கும் ஜோன். அதோட மிட் பாயிண்ட் 1232. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல மிட் பாயிண்ட்டுக்கு நடுவுல ஒரு மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சோம்னா 1098, இது வந்து ஒரு மிட் பாயிண்டாவும் 1366 இன்னொரு மிட் பாயிண்டாவும் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஜோன் ப்ரைஸை நம்ம ஆர்டர் பண்ணோம்னா 965, 1098, 1332, 1366, 1500 அப்படிங்கிற லெவல்ல நமக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. இவன் எவ்வளவு தூரத்துக்கான ரீச் பண்றாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இதில் வந்து பார்த்தோம்னா இவன் வந்து கிட்டத்தட்ட ஜூலை மாசத்துல இருந்து இந்த ரீஜனுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதனால இந்த பாட்டத்தோட எடுத்து திருப்பி இந்த இதுக்குள்ள போறானா இல்லாட்டி கீழே இங்க வந்து சப்போர்ட் எடுக்க போறானாங்கிறதையும் பார்க்கணும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.